மகளை திருமணம் செய்து கொண்ட நடிகர் vela ramamoorthy காரணத்தை கேட்டா தூக்கி வாரி போடும். நடிகர் vela ramamoorthy தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளராகவும் நடிகராகவும் திகழ்கிறார். இவர் பெரும்பாலான தமிழ் திரைப்படங்களில் நடித்து ரசிகர்களின் மத்தியில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்திருக்கிறார். vela ramamoorthy இந்திய இராணுவத்தில் சேர்ந்து 5 ஆண்டு காலம் பணிபுரிந்ததை அடுத்து தபால் துறையில் பணியில் அமர்ந்தார். இதனையடுத்து திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க பல தமிழ் திரைப்படங்களில் நடித்து சீரியல்களிலும் அபார திறனை வெளிப்படுத்தி வருகிறார். நடிகர் வேல ராமமூர்த்தியை பொறுத்தவரை இவர் 2008ஆம் ஆண்டு ஆயுதம் செய்வோம் என்ற திரைப்படத்தில் ஆய்வாளர் பாத்திரத்தை செய்ததை அடுத்து ஒரு நீண்ட இடைவெளியை எடுத்துக்கொண்டு 2013ஆம் ஆண்டு மதயானை கூட்டம் என்ற படத்தில் நடித்தார். இதனையடுத்து குருதி ஆட்டம், பட்டத்து யானை, குற்றப்பரம்பரை போன்ற தமிழ் நாவல்களை எழுதிய இவர் மிகச்சிறந்த தமிழ் கதை எழுத்தாளர்களில் ஒருவராக திகழ்கிறார். இவர் சேதுபதி, கிடாரி போன்ற திரைப்படங்களில் நடித்த போது இவர் பற்றி பல்வேறு வகையான விமர்சனங்கள் வெளிவந்தது. இவர் நடித்து பெரும்பாலான படங்களில் எதிர்மறை வேடங்களை ஏற்று நடித்து அசத்தக்கூடியவர். மேலும் கொம்பன், ரஜினி முருகன், அப்பா, எய்தவன், வனமகன், அறம் போன்ற பல படங்களில் வித்தியாசமான கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கிறார். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் சீரியலில் மாரிமுத்துவுக்கு பதிலாக ஆதி குணசேகரனாக நடித்திருக்கக்கூடிய இவர் மகள் முறை வரும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருப்பதாக அண்மை பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறார். கிராமத்து வில்லனாக பல படங்களில் களை கட்டிய இவர் எப்படி இப்படி மகள் உறவு முறையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்தார் என்று ரசிகர்கள் பலரும் கேள்வி எழுப்பியுள்ள நிலையில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் கிராமத்து வில்லனாக பல படங்களில் களை கட்டிய இவர் எப்படி இப்படி மகள் உறவு முறையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்தார் என்று ரசிகர்கள் பலரும் கேள்வி எழுப்பியுள்ள நிலையில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில்தான் தனது திருமணம் குறித்து விரிவாக பேசினார். இந்த யூடியூப் சேனல் பேட்டியில் காதல் திருமணம் நீங்கள் செய்து கொண்டீர்களா என்று கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில், இல்லை, சொந்தத்தில் தான் திருமணம் பண்ணினேன், அதுவும் என் சொந்த மதினியின் மகளைத்தான் நான் திருமணம் செய்து கொண்டேன் என சொல்லி அனைவரையும் அதிர்ச்சியில் தள்ளினார். அது மட்டுமல்லாமல் இவர்களது இனத்தில் அக்கா மகளை கல்யாணம் பண்ண மாட்டாங்க, ஏனெனில் எனக்கு மகள் முறை வரும், எனினும் எங்க ஆளுகள்ல மட்டும்தான் அந்த மாதிரி கட்டுவோம் என்று கூறி குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இதனையடுத்து இந்த காரணத்தை கேட்டு ரசிகர்கள் அனைவருக்கும் தூக்கி வாரி போட்டது போல் உள்ளது என்று தெரிவித்திருப்பதோடு மட்டுமல்லாமல் மகளை கட்டியதற்கு இது சரியான விளக்கம் இல்லையே என்பதையும் சொல்லிவிட்டார்கள். இதனையடுத்து எந்த விஷயமானது தற்போது இணையத்தில் வைரலாக மாறி வருவதோடு மட்டுமல்லாமல் ரசிகர்களின் மத்தியில் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. இதுவரை மகள் உறவு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட விஷயத்தை தெரிந்து கொள்ளாத ரசிகர்கள் இந்த விஷயத்தை தெரிந்த பின் அந்த விஷயத்தை அவர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து எழுத்தாளர் மற்றும் நடிகர் vela ramamoorthy மகள் உறவு பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை வைரலாக்கிவிட்டார்கள். இவர் எழுத்தாளராக மட்டுமல்லாமல் வில்லனாகவும் நடித்து மிரட்டினார். இதை தவிர வித்தியாசமான குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்திருக்கிறார். அதிலும் கொம்பையா பாண்டியனாக கிடாரி படத்தில் பலரையும் பயமுறுத்தினார். அவர் வில்லனாக நடித்த சிறந்த 5 படங்களின் லிஸ்ட் இதோ. 2013ஆம் ஆண்டு விக்ரம் சுகுமாரன் இயக்கத்தில் வெளியான மதயானை கூட்டம் படத்தில் கதாநாயகனாக கதிர் நடித்திருப்பார். இதில் வீரத்தேவர் என்ற கேரக்டரில் vela ramamoorthy நடித்திருப்பார். இந்த படத்தில் இவருடைய வில்லத்தனமான பேச்சு மற்றும் செய்கைகள் படத்தை பார்ப்போரையே மிரள வைத்தது. 2016ஆம் ஆண்டு சசி தயாரித்து நடித்த கிடாரி படத்தில் கொம்பையா பாண்டியன் என்ற கதாபாத்திரத்தில் நடிகர் vela ramamoorthy கச்சிதமாக பொருந்தி நடித்திருப்பார். இந்த படத்தில் இவருடைய வில்லத்தனம் படத்தை பார்ப்போரை பயமுறுத்தும் அளவிற்கு இருந்தது. சிவகார்த்திகேயன் நடிப்பில் 2019ஆம் ஆண்டு வெளியான நம்ம வீட்டு பிள்ளை படத்தில் மணியக்காரர் என்ற கதாபாத்திரத்தில் vela ramamoorthy நடித்திருப்பார். இதில் சிவகார்த்திகேயனுக்கு பெரியப்பாவாக நடித்திருக்கும் vela ramamoorthy தன்னுடைய கேரக்டரில் சிறப்பாக நடித்திருப்பார். 2016ஆம் ஆண்டு விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான சேதுபதி படத்தில் வாத்தியார் என்ற வில்லன் கதாபாத்திரத்தில் vela ramamoorthy நடித்திருப்பார். இதில் அரசியல்வாதியாக இருந்த vela ramamoorthy போலீசாக நடித்த விஜய் சேதுபதியை உருட்டிய உருட்டு படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. 2021ஆம் ஆண்டு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு முத்தையா எழுதி இயக்கிய புலிகுத்தி பாண்டி படத்தில் விக்ரம் பிரபு, லக்ஷ்மி மேனன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் சன்னாசி தேவர் என்ற கேரக்டரில் vela ramamoorthy நடித்திருப்பார். இவரை தவிர வேறு யாரும் இந்த கதாபாத்திரத்தில் நடித்திருந்தாலும் இவ்வளவு சிறப்பாக நடித்திருக்க முடியாது. அந்த அளவிற்கு தன்னுடைய அசத்தலான நடிப்பை vela ramamoorthy வெளிப்படுத்தியிருப்பார். இவ்வாறு இந்த 5 படங்களிலும் vela ramamoorthy வில்லனாக நடித்து மிரட்டியிருப்பார். இந்த படங்களில் எல்லாம் இவர் இல்லை என்றால் இந்த கதாபாத்திரமே இல்லை என்கிற அளவிற்கு தன்னுடைய அற்புதமான நடிப்பை வெளிக்காட்டினார்.